அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து விஜய் ரசிகர்கள் இன்னைக்கு சமூக வலைதளங்களை திறந்தாலே வந்து பாத்தீங்கன்னா வறுத்து எடுத்துட்டு இருக்கானுங்க, வம்பு இழுத்துட்டு இருக்கானுங்க. இன்னைக்கு எப்பயுமே வழக்கமா பாத்தீங்கன்னா அனில் குஞ்சுக்கு தான் வந்து யாரையாச்சும் ஒண்ணு என்டிகேவை இல்ல மற்ற கட்சியில வந்து ஏதாவது ஒண்ணு சுரண்டல் இருக்கிறது, ஏதாவது ஒண்ணு பேசுறது, ட்விட்டர்ல போய் வம்பு இழுக்கிறது நடக்கும். இன்னைக்கு சின்னம் கொடுத்ததுல இருந்து இன்னைக்கு வந்து அனில் குஞ்சுகளை ரோஸ்ட் போட்டு வறுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லா பேருமே. இன்னைக்கு சோசியல் மீடியால எதை திறந்தாலும் உன் சின்னத்தை அதை உன்னால தமிழ்ல சொல்ல முடியுமா அப்படின்னு. என்ன அப்படின்னா இங்க பிரச்சனையே அதுதான். எல்லாரும் சின்னத்தை வந்து இன்னைக்கு சொல்லிடலாம். இப்போ வந்து ஒரு சின்னத்தை தன்னோட கட்சி சின்னத்தை வந்து தமிழ்ல சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை இழுத்து விட்டீங்களே தலைவா அப்படின்னு விஜய் ரசிகர்லாம் கதற அளவுக்கு இருக்குது. அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னம் தேர்தல் ஆணையத்துல வந்து மடக்கு ஊதி, அதாவது விசில், ஆங்கிலத்துல சொல்லணும்னா விசில். அதை நீங்க எப்படினாலும் நீங்க தமிழ்ல எழுதிதான் ஆகணும், தமிழ்ல நீங்க பார்த்துதான் ஆகணும், நீங்க தமிழ்ல தான் நீங்க எல்லாம் கொடுப்பீங்க, தமிழ்ல பிரச்சாரம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா தமிழ்நாட்டுல தமிழ்ல பேசுவாங்கல்ல, நாங்களும் தமிழர்கள் எல்லாம் பேசுவாங்க, அதனால சொல்லுவாங்க. இப்ப என்ன மெயின் மேட்ரு அப்படின்னா, நம்முடைய சின்னத்துடைய பெயரை யாரும் தமிழ்ல சொல்லக்கூடாதுன்னு விஜய் அவர்களே வந்து பயந்து போய் ஒரு கட்டளை போட்டாராம். அந்த அளவுக்கு தகவல்கள் வருது நமக்கு. ஏன்னா இவனுக்கு சின்னத்தை சொல்ல தெரியாம சொல்லி அது ட்ரெண்ட் ஆகி மேற்கொண்டு இவங்கெல்லாம் கலாய்க்கிறன்ற பேர்ல அனில் குஞ்சுகளை வறுத்தெடுத்து அதனால தனக்கு மன உளைச்சல் வந்துடும் விஜய் அவர்கள் வந்து ரொம்பவே வருத்தப்படுறாராம். வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களை கூப்பிட்டு இங்க வாங்க, நம்ம சின்னத்தை நம்முடைய கட்சி பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும் தயவு செய்து யாரும் தமிழ்ல சொல்றோங்கிற பேர்ல தமிழ்ல சொல்லிடக்கூடாது. அதாவது இந்த போட்டிக்கு போட்டி போட்டு நம்ம என்டிகேவோட வந்து எதுகை மோனையோட அவங்களாம் நல்லா பேசுறாங்களே, நம்மளும் நல்லா எதுகை மோனையில பேசுறமேன்ட்டு தமிழ்ல யாராவது பேசி ஏதாவது வந்துச்சுன்னா நீங்க வந்து அதை கடுமையா இருக்கும் பாத்துக்குங்க, நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆயிருவேன் அப்படின்ட்டு விஜய் அவர்கள் வந்து கண்டிச்சதாக தகவல் வருது நமக்கு. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் உடனே என்ன சொல்லியிருக்காராம் அப்படின்னா, ஓகே தலைவரே, நம்ம உடனே நம்ம பொதுச் செயலாளர் ஆனந்த், நம்ம புஸ்ஸி ஆனந்தை கூப்பிட்டு உடனே நம்ம சொல்லிடுவோம். சொல்லி அவர்கிட்ட சொல்லி நீ உங்களை தவிர வேற யாரும் சொல்லக்கூடாது, நீங்க ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் போட்டுக்கணும். ஐயோ நான் சொன்னதே முதல்ல அவரைத்தான், முதல்ல பொதுச் செயலாளருக்கு வாய் பிடிச்ச இடத்த போடுங்க, அவர் முதல்ல தமிழ்ல சொல்லக்கூடாது. அந்த ஆளு எண்பத்தி நாலையே எண்பத்தி நாலுன்னு சொல்லுவாரு, இதுல வேற நாங்க இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறோம்னு சொல்லுவாரு மேடையில.
யோ, நாங்க எல்லாத்துக்கும் ரெடியா. அவரை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுதான் எங்களுக்கு கஷ்டம்.
எங்க தலைவரை நாங்க இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதா எங்க பிரச்சனையே, மத்தபடி எங்களுக்கு வர்றதெல்லாம் பிரச்சனையே இல்லைன்னு. முதல்ல அவர் வாயை முதல்ல கட்டுங்க. அவர் விசிலுங்கிற வார்த்தையை தவிர மத்த எந்த வார்த்தையும் அவர் வாயிலிருந்து வரவே கூடாது. அவர் விசில தவிர மடக்கு ஊதி, நமது சின்னம் மடக்கு ஊதி, வாக்களிப்பீர் மடக்கு ஊதி அப்படின்னு அவர் சொன்னார்னா அப்புறம் நான் ரொம்ப டென்ஷன் ஆயிருவேன் ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கிறாரா. ஏன்னா தலைமை அந்த அளவுக்கு பேச்சுல பெர்ஃபார்மன்ஸ் உரிச்சுருவாப்புல. ஏன்னா அவர் வந்து தமிழே தகராறு தலைவனுக்கு.
கடைப்பிடித்ததற்கான கடைப்பிடித்ததற்கான சட்ட திருத்தத்தின் சட்ட திருத்தத்தின்
தமிழ்ல வந்து எண்பத்தி நாலு எப்படி சொல்லுவார் நமக்கே தெரியும், அவரு எண்பத்தி நாலுன்னு.
எண்பத்தி நாலு ஆவது எண்பத்தி நாலு ஆவது.
இதுல வேற நம்ம சின்ன வேற ரொம்ப கொஞ்சம் வில்லங்கமான சின்ன வேற. விசில் அப்படின்னு சொன்னா தப்பிச்சிங்க, மடக்கு ஊதி அப்படின்னு நீங்க தமிழ்ல சொல்லிட்டீங்கன்னா நம்ம ஆளு சொன்னா எப்படி இருக்கும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. எனக்கு ஒரே சிரிப்பேப்பா, கேமராமேன் சிரிக்கிறாப்புல. எதுக்குப்பா சிரிக்கிறா? நான் தெளிவா சொல்றேன் மடக்கு ஊதின்னு. ஓ, நீ தலைவர் சொன்னா எப்படி இருக்கும்னு நினைச்சு கற்பனை பண்ணி சிரிக்கிற. ஆஹ் எனக்கும் புரியுது, தலைவர் சொன்னா அப்படிதான் இருக்கும். ஏன்னா நம்ம பொதுச் செயலாளர் சொல்லும் போது எனக்கு இப்பவே சிரிப்பு வருது, அவர் எப்படி சொல்ல போறாரோ அப்படின்னு. தலைவரே, உங்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், நம்ம சின்ன கொஞ்சம் கோளாறான கோக்குமக்கான சின்னம், இந்த சின்னத்தை வந்து நீங்க வந்து ஆங்கிலத்திலேயே சொல்லுங்க, அதுதான் வந்து நம்ம எல்லாருக்குமே நல்லது. ஏன்னா இப்ப நம்ம எல்லாரும் மாதிரி அவங்க சொல்றாங்க தமிழ்ல பேசுறாங்க, இவங்க தமிழ்ல பிரச்சாரம் பண்றாங்க, நீங்களும் வந்துட்டு வாக்களிப்பீர் மடக்கு ஊதி சின்னம், எங்களுடைய தலைவரின் ஆசி பெற்றது மடக்கு ஊதி, எங்களுடைய மடக்கு ஊதி வேட்பாளர் அப்படின்னு நீங்க பாட்டுக்கு சொன்னீங்கன்னா அது கேட்கிற எங்களுக்கு வந்து தப்பா இருக்கும் இல்லையா? உங்களுக்கு வாயில வரும்போதே ஒருவேளை தப்பா வந்துச்சுன்னு வைங்க, அதுக்கு அனில் குஞ்சல் பாவம், உங்களால அவங்க கஷ்டப்படுவாங்க. அடுத்த ஒரு வாரம் இல்ல, அடுத்த ஒரு மாசம் சோசியல் மீடியால வச்சு வறுத்து எடுத்துருவாங்க அணில. ஒரு அணில விட மாட்டாங்க, ரோஸ்ட் போட்டுருவாங்க. ஏன்னா நீங்க வார்த்தையில கவனம் போடுங்க.
இருபத்தி நாலு இன்ச்சு சைஸ் இருக்க இந்த சிலையை வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தருவோன்னா உங்களால் நம்ப முடியுமா? அப்படிதான் வந்து வடக்கன் சிலர் ஏமாத்திட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய சிலையை, அதுவும் தத்ரூபமான சிலையை வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட அட்வான்ஸை வாங்கிடுவாங்க. அதாவது ஒரு ஆயிரம் ரூபாவோ ஐநூறுரூபாவோ அட்வான்ஸ் வாங்கிட்டு அடுத்தது உங்களுக்கு சிலையை அனுப்ப மாட்டாங்க. அதுக்கு பதிலாக உங்களை வந்து பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. தமிழக மக்கள் தயவு செஞ்சு ஏமாறாதீங்க. அதாவது இந்த சிலையோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு அடி ஹைட்டு சிலை. இன்ச்சஸ்ல சொன்னோம்னா இருபத்தி நாலு இன்ச் வரும். இதை எப்படி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? இதோட மெட்டீரியல் காஸ்ட் என்ன? இதுக்கு பின்னாடி ஒரு ஏழு எட்டு பேரோட ஒர்க் இருக்கு. நீங்க இது மாதிரி ஏமாறக்கூடாதுன்னா ஜிஎஸ் த்ரீ டி கிரியேஷனை உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கான சிலைகளை ஆர்டர் பண்ணிக்கோங்க.
இந்த சின்ன அறிவிச்சதுல இருந்து இப்பயே நீங்க பாத்தீங்கன்னா ரோடு ஃபுல்லா எங்க பார்த்தாலும் வி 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 வின்னு திருவிழாவில பிபி ஊதுவாங்க பாருங்க, ஊ ஊண்டு அது மாதிரி ரோடு ரோட ஊதிட்டு தர்றாங்க. இங்க ஒரு அம்மா ஒரு வீடியோன்னு பார்த்தேன், அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்களேன். பால் ஊத்திட்டாங்க. எப்படின்னா அந்த சின்னத்துக்கு மடக்கு ஊதி சின்னத்துக்கு நாலு மடக்கு ஊதிய சுத்தி நின்று அதுல பாலை ஊத்துறாங்க. ஆஹ் என்னத்த நான் சொல்றது, நமது சின்னம் மடக்கு ஊதி, பாலை ஊத்துங்க மடக்கு ஊதி. ஆஹ் இங்க இங்கிட்டு கூட பாலை ஊத்துறேன், இங்கிட்டு ஒருத்தன் மோரை ஊத்துறேன், இங்கிட்டு ஒருத்தன் கயிறை தொங்க விடுறேன். அது நீங்க என்டர்டைன்மெண்ட்டுக்கு அளவே இல்லை, அப்படியே பிச்சுக்கும். இப்ப நீங்க பார்க்கும்போது அந்த அளவுக்கு இந்த மடக்கூதி சின்னத்தை இந்த மடக்கூதி தொண்டர்கள் வந்து ஊத்தி பிரபலப்படுத்துறாங்களாம். பால் ஊத்தி, மோர் ஊத்தி, தயிர் ஊத்தி, வெண்ணெய் ஊத்தி, சோறு ஊத்தி, சாம்பார், குழம்பு, ரசம் எல்லாம் ஊத்துவாங்க. ஏன்னா இன்னைக்கு சனிக்கிழமை விரதம், இன்னைக்கு எங்க சின்னத்துல நாங்க வந்து வேண்டிக்கிட்டு ரசம் ஊத்துறோம். இன்னைக்கு அமாவாசை விரதம், எங்க சின்னத்துல நாங்க வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து வெண்ணெய் ஊத்துறோம் அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா ஊத்துவாங்க. இன்னும் ஊத்தி ஊத்தி அதுக்கு பூஜை பண்ணி அதை உருவேத்தணும்ல. இப்ப நமக்கு சின்னம் கொடுத்துட்டாங்க, மடக்கு ஊதிக்கு வந்து நம்ம உருவேத்துனாதான் நம்ம தேர்தல் நேரத்துல நமக்கு பலிக்கும்னு மலையாள ஜோசியத்தை நம்ம ஐயா ஆனந்த் பார்த்துட்டு வந்துட்டாரு. அப்ப நம்ம வந்து பகிரங்கமா நம்ம நல்லா பூஜை பண்ணணும், ஆஹ் நம்ம சின்னத்தை வந்து எல்லா பக்கமும் கொண்டு போய் சேர்க்கணும், அதனால எல்லா பேருக்கும் தலைவர் விசில் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா பேருக்கும் விசில் வாங்கி கொடுக்கறது, விசில் ஊதுறது என்ன, நம்ம ஏற்கனவே சொன்னோம். கண்ட்ராக்டர் எக்கில் தப்புல பஸ்ல ஊதுனாருன்னு வச்சுக்கோங்க, அவரு டிவிக்கே சேர்த்துருவாங்க. தூய்மை பணியாளர் குப்பை வாங்க வரவங்க விசில் அடிச்சாங்கன்னா அவங்களையும் டிவிகளை சேர்த்துவாங்க. அவங்க பெர்மிஷன் இல்லாம அவங்க டிவிகளை சேர்த்துருவாங்க. அப்ப இந்த சின்னத்தை வச்சு ஒரு பெரிய கோமாளித்தனமே போயிட்டு இருக்கும்போது இந்த சோசியல் மீடியாவில பாக்க கண்டென்ட் இப்ப என்னன்னா, உங்க தலைவரை இந்த நம்ம உங்களுடைய சின்னத்தை தமிழ்ல பேச சொல்லு, ஒரு பத்து வார்த்தை ஒரு தமிழ்ல மட்டும் பேச சொல்லு, நாங்க இன்னில இருந்து நாங்க வந்து தவெகவை விமர்சிக்கிறதை விட்டுறோம் அப்படின்னு டிவிகே பாய்ஸ் கீழே கமெண்ட்ஸ் ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டு மோதுறாங்க. உங்க தலைவர் விட்டுருப்பா, உங்க தலைவர் எழுதி கொடுத்தா பேச போறாரு, எக்கில தப்புல உங்க தலைவர் வந்து இந்த சின்னத்தை எப்படியோ சொல்லிடுறாருன்னு வச்சுக்கிறோம், உங்க பொதுச் செயலாளர் சொல்ல சொல்லு, நீ போ அவரை வர சொல்லு அப்படின்றானுங்க. நீ யாரு, நீ போ, வீட்டுல பெரிய மனுஷன் இருந்தா கூட்டி வேண்டாங்க, போய் உங்க பொதுச் செயலாளரை கூட்டி வா, ஆனந்தனை கூட்டி வா, ஆனந்த் மாஸ்டர் கூட்டி வா அப்படின்றாங்க. அவர்கிட்ட வந்து உங்க சின்னத்தை ஒண்ணும் இல்ல தமிழ்ல ஒரே ஒரு நாலு தடவை மடக்கு ஊதி, வாக்களிப்பேர் மடக்கு ஊதி, எங்களுடைய ஆசை பெற்ற மடக்கு ஊதி சின்னம், எங்களுடைய வேட்பாளர் மடக்கு ஊதிக்கு வாக்களிங்க அப்படின்னு மட்டும் உங்க பொதுச் செயலாளர் சொல்ல சொல்லு, நாங்க இன்னிலிருந்து உங்களை விமர்சிக்கவே இல்லை அப்படின்னு தவெகனர் வந்து பகிரங்கமா சொல்ற அளவுக்கு இருக்கு. ஏன்னா அவங்க மேல அவ்வளவு நம்பிக்கை. எப்படிப்பட்ட ஆட்கள்லாம் கட்சியில இருக்காங்கன்றது நீங்க கடந்த காலங்கள வீடியோல பாத்துருக்கீங்க மாநாட்டுல. ஏப்பா உனக்கு பிடிச்ச உங்க கட்சியிலேயே பிடிச்ச கொள்கை தலைவர் யாராவது சொல்லுப்பா அப்படிங்கிற. இப்ப புதுசா சேர்ந்தார்ல ப்ரோ ஈரோடுல இருந்து யார் ப்ரோ? அவர் செங்கோட்டையன், அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். யார் அவர் கொள்கை தலைவரா? சரிப்பா அந்த பக்கத்துலயே இருக்காரு, பின்னால் ஒருத்தர் காட்டுறாரு, அப்படின்னு ஆங்கர் கேட்கிறாரு, இவர் இந்த தாடி வச்சிருக்காரு அவரு ப்ரோ, அவரை விடுங்க ப்ரோ, தலைவர் தான் ப்ரோ நமக்கு எல்லாமே, தலைவர் வந்துட்டார்ல ப்ரோ எல்லாமே, தலை கொள்கை தலைவரை விட்டுருங்க ப்ரோ. கடைசியா சுத்தி முத்தி இன்னொருத்தரை பிடிச்சி கேட்கறாங்க, தம்பி நீங்க டிவிக்கு, ஆமா நான் டிவிக்கு வெறித்தனம் ப்ரோ, டிவிக்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிவிக்கே தான் ப்ரோ, தலைவர் தான் ப்ரோ, சிஎம் ப்ரோ அப்படின்னா. ரைட் ப்ரோ, உங்களுக்கு நீங்க ஓட்டு வந்துருச்சா ஓட்டு போடுங்க கேட்டா, ஓட்டு இல்ல ப்ரோ, இனிமே தான் ப்ரோ ஓட்டு எழுதி போடணும். யாருக்கு? அவனுக்கு பதினேழு வயசு தான் ஆகுது. யாரு? வெறித்தனமான ஃபயர் விடுற அனில்ஸ், ஃபயர் விடுற அனில்ஸ். அப்ப இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு இந்த விசில் சின்னத்தை பிரபலப்படுத்துறன்ற பேர்ல தங்களுக்கு தங்களே தலையில மண்ணள்ளி போடுறது, தங்களுக்கு தங்களே மீம் கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி மத்தவங்களுக்கு கொடுக்கறது, இந்த வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கு நம்ம அனில் குஞ்சுகள். இங்க என்ன ஒரு ஆர்வம் அப்படின்னா எல்லாருமே ஆர்வமா இருக்கும். இந்த மடக்கூதி சின்னத்தை நம்ம பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்கள் வந்து எப்படி சொல்ல போறாரு அப்படின்றத ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்கோம். அண்ணன் வரணும், வந்து மேடையில ஏறணும், பிரச்சார மேடைகள்ல வந்து சொல்லணும், நமது தலைவரின் ஆசை பெற்ற சின்னம் மடக்கு ஊதி, நமது வேட்பாளர் மடக்கு ஊதி, வாக்களிப்பீர் மடக்கு ஊதி, நமது சின்னம் மடக்கு ஊதி, நமது சின்னம் மடக்கு ஊதி அப்படின்னு அண்ணன் ஆனந்த் அவர்கள் சொல்லி நம்ம அவர் வாயால நம்ம கேட்கணும். அது திருவாசகம் மாதிரி இருக்கும். அன்னைக்கு தான் டோட்டல் ஃபாலோவர்ஸுக்கும் கண்டென்ட்டே இருக்கு. அனில் குஞ்சு ரோஸ்ட் அன்னைக்கு தான் எல்லா பேரும் போட போறாங்க அப்படின்றதுல தெள்ள தெளிவா இருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து தமிழ்ல எக்காரணத்தை கொண்டு நம்ம சின்னத்தை பேரை சொல்லக்கூடாது. எப்பேற்பட்ட சோகம் பாருங்க. ஒரு சின்னத்தை வந்து வாங்கிட்டு தலைவர் ஆசைப்பட்டு வாங்கினாரு, இந்த வெற்றி சின்னம் இதுதான் நம்மளுடைய வெற்றி சூட போற சின்னம், விசில் சின்னம் தான் வெற்றி, தலைவர் கேட்ட சின்னம் விசிலு, தலைவர் கேட்டது கிடைச்சிருச்சு நம்ம வெற்றி அப்படின்ட்டு. ஏப்பா அதுக்குள்ள ஒரு குரூப் வீடியோ போட்டு அது ஒரு மீம்ஸ் போயிட்டு இருக்கு, நாங்க விசில் சின்னம் வாங்கின அன்னைக்கே வெற்றி ஆயிட்டோம் சொல்லிட்டாரு எங்க தலைவர். எப்பா தேர்தல் வரும், ஓட்டு போடணும், ஜெயிக்கணும், அப்புறம் தான்ப்பா அதெல்லாம் இருக்குன்னு சொன்னா இப்பவே நீங்க முதலமைச்சர் சொல்றீங்களப்பா அப்படின்லாம் ஓட்டுறாங்க ஒரு போட்டு ஒரு குரூப். ஆனா என்ன ஒரு பெரிய சோகம் அப்படின்னா, இவ்வளவு கஷ்டப்பட்டு வெற்றியோட சின்னத்தை வாங்கிட்டு அதை தமிழ்ல சொல்றது கூட ஒரு ஆள் சரியான ஆள் இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்பவே வருத்தமா இருக்கு. யாரையாவது ஒருத்தரையாவது வச்சு எப்படியாச்சும் அந்த சின்னத்தை சொல்ல வச்சான அப்படின்னு பார்த்தா அங்கிருந்து ஒரு கண்டென்ட் எடுத்துறாங்க. ஏன்னா அங்க இருக்கிற யாருக்குமே வந்துட்டு நம்ம பொதுச் செயலாளர் மாதிரிதான் எம்பளத்தினாலேயே சரியா சொல்ல தெரியாது. அந்த மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு நம்ம தமிழ்ல சொல்றோங்கிற பேர்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் கண்டென்ட்டா மாறிடுமே தவெக அப்படின்னு தலைமைக்கே கொஞ்சம் அச்சம் வந்துருச்சு. அதனால வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்களாம், ரகசிய தகவல் வந்திருக்கு, யாருமே தமிழ்ல நம்ம சின்னத்தை சொல்லவே கூடாது அப்படின்னு. இன்னொரு விஷயம் என்னன்னு அப்படின்னா, இங்க அதுக்குள்ள இவ்வளவு போட்டா போட்டி போட்டு இன்னைக்கு நாங்க தான் முதலமைச்சர் சொல்றவங்க, இன்னைக்கு தாவேக்கால இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்பாளர் இருக்காங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இல்ல, ஆச்சரியக்குறியோ ஆச்சரியக்குறி. கிட்டத்தட்ட எப்படி கணக்கு பண்ணி பார்த்தாலும் நூத்தம்பது பேருக்கு மேல வேட்பாளர் தேத்த முடியாது. நீங்க இருக்கிற மாவட்ட செயலர் பதவிக்கு அடிச்சுக்கிட்டு உருள்றாங்க, வெட்டு குத்து ஒண்ணுதான் இல்ல. அந்த அளவுக்கு ஒருத்தன் கார்ல போய் விழுகிறான், ஒருத்தன் வந்து தற்கொலைக்கு முயற்சி பண்றாங்கிறான், ஒருத்தன் மீடியாவை சந்திச்சு பேட்டி கொடுக்குறேன், நான் மக்கள் இயக்கத்துல இருந்து பாடுபட்டேன்றான், ஒருத்தனை இத்தனை லட்சம் செலவழிச்சேன்றான். கட்சியோட பொதுச் செயலாளர் எந்தெந்த பதவிக்கு எவ்வளவு லிஸ்ட் போட்டு லட்சக்கணக்கில் காசு வாங்கினாருன்னு கட்சிக்காரனே வந்து குமுறான் மீடியாவில வந்து. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நேரத்துல எலெக்ஷன் வந்த உடனே எம்எல்ஏ கேண்டிடேட் மட்டும் அறிவிக்கட்டுமே, அப்புறம் பாருங்க அந்த ஊர்ல குழாய் அடி சண்டை, மயிர்பிடி சண்டை, பெண்கள் மத்தியில, அப்புறம் இந்த மாதிரி சண்டையெல்லாம் நம்ம நிறைய பார்க்கலாம். மடக்கு ஊதி என்னங்க மடக்கு ஊதி சின்ன, அதை விட ஹைலைட்டான கண்டென்ட்லாம் வந்து வேட்பாளர் அறிவிக்கிற அன்னைக்கு இருக்குது. வேட்பாளர் முதல்ல அறிவிங்க, அப்புறம் யாருக்கு மடக்கு ஊதியில நாங்க ஓட்டு போறதுன்னு முடிவு பண்றோம்னு தவெக தொண்டர்களே வந்து பனையூர் பங்களா வெளியில நின்று கருப்பு கொடி காட்ட போறது உறுதியா தெரியுது, பிரகாசமா தெரியுது. ஏன்னா மாவட்ட செயலாளர் பதவிக்கு ஒன்றிய செயலாளர் பதவிக்குமே இந்த அடி அடிச்சுக்கிறவங்க நீங்க, விஜய் கார் முன்னாடி போய் விழுகிற நீங்க எம்எல்ஏ சீட்டுக்கு எங்க போய் விழுவாங்க, எதுல போய் சாய்வாங்க, எங்கிட்டு பாய்வாங்கன்னே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு வேடிக்கையா இருக்கும். பொறுத்து இருந்து பார்ப்போம்.